அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2018ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, அட்டமா சித்திகளுள் இறுதி நான்கினை நிரல்படுத்துக. ஆப்ஷன் ஏ பரகாமியம், ஆப்ஷன் பி வசித்துவம், ஆப்ஷன் சி பிராப்தி, ஆப்ஷன் டி ஈசத்துவம். இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்க்கலாம். அஷ்டம் அல்லது அட்டம் அப்படின்னா 8 அப்படின்றத குறிக்கும். சித்தர்களிடையே 8 அப்படின்ற எண் வந்து ரொம்ப ஒரு பரிச்சயமான புகழ் வாய்ந்த எண்ணா பார்க்கப்படுது. அந்த வகையில அந்த 8 சித்து வேலைகளை செய்யக்கூடிய நபரா சித்தர்கள் விளங்கி இருக்கிறாங்க. அதுல கடைசியா இருக்கக்கூடிய 4 நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப ஐந்தாவதாக பிராப்தி, ஆறாவதாக பரகாமியம் அல்லது பிரகாமியம், ஏழாவதாக ஈசத்துவம், எட்டாவதாக வசித்துவம். அப்ப பிராப்தி, பரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரிசை முறை தான் இந்த வினாவிற்கான சரியான வரிசை முறை. இப்ப வினாவோட பார்க்கலாம். அட்டமா சித்திகளுள் இறுதி நான்கினை நிரல்படுத்துக. அப்ப இந்த வினாவிற்கான அந்த வரிசை முறை முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பிராப்தி, இரண்டாவதாக பரகாமியம், மூன்றாவதாக ஈசத்துவம், கடைசியா வசித்துவம். அப்ப CADB அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெரிவு சரியானது. நன்றி.